ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கதிர்வேலா போற்றி போற்றி. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு பிள்ளையே, இன்று உன் வாழ்க்கையில் நல்ல நிகழ்வுகள் நடக்கப் போகின்றது. உன் சந்தோஷங்கள் பல மடங்காக பெருகப் போகின்றது. மங்களகரமான நிகழ்வுகளாலும் மாவிலை தோரணங்களாலும் உன்னுடைய வீடு மகிழ்ச்சியாக இருக்கப் போகிறது என் பிள்ளையே. பெற்றோர், உறவினர்கள், நண்பர்கள் என்று உன்னுடைய சந்தோஷங்களை நீ பகிரப் போகின்றாய். உன்னுடைய அனைத்து கஷ்டங்களுக்கும் கூடிய விரைவில் ஒரு நல்ல தீர்வு ஒன்று கிடைக்கப் போகிறது. ஏதேனும் ஒரு வழியில் அதற்கான சந்தர்ப்பங்கள் அமையும் என் தங்கமே. நீ எப்பொழுதும் சந்தோஷமாக இரு என் பிள்ளையே. வாழ்க்கையில் பொறுமையோடு இருப்பவர்களுக்கு அனைத்தும் தாமதமாகவே கிடைக்கும். ஆனால் அது எப்பொழுதும் நிலைத்து நிற்கக்கூடிய மன உறுதியோடு இருக்கும். அனைவரும் வியக்கத்தக்க வகையில் அது சரியான நேரத்தில் உன்னிடம் வந்து சேரும். உனக்கான நல்ல நேரம் கூடி வந்துவிட்டது. நான் எப்போதும் உன்னுடனே இருக்கின்றேன் என் தங்கமே. நான் உன்னுடனே இருக்கின்றேன் என்று உணர்த்துவதற்காக பலமுறை உன்னுடைய கோரிக்கையை நிறைவேற்றி தந்திருக்கின்றேன். இப்போது கூட உன்னுடைய கோரிக்கையை நிறைவேற்றி வைப்பதற்காகவே உன்னை இந்த முருகப்பெருமான் சந்திக்க வந்துள்ளேன். முதலில் உன் வாழ்க்கையில் உள்ள சந்தேகங்களையும் பயங்களையும் தூக்கி எறிந்துவிடு என் பிள்ளையே. உன் வாழ்க்கையில் அற்புதங்களை நடக்கப் போவதற்கான காலகட்டங்களை நீ சந்திக்க நெருங்கிவிட்டாய் என் பிள்ளையே. அதுவரை சற்று பொறுமையாக காத்திரு. எல்லாம் நல்லதாகவே நடக்கும். ஏமாற்றங்களால் நீ மனம் வருந்திக் கொண்டிருக்கிறாய் என் பிள்ளையே. மனம் வருந்தாதே. எல்லாவற்றிற்கும் நிச்சயமாக உனக்கு பதில் கிடைக்கும். உன் பக்கத்தில் உனக்காக நான் இருக்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் ஒளிமயமாக மாறும் காலம் வெகு தொலைவில் இல்லை. உனக்கு நிம்மதியான ஒளிமயமான வாழ்வை அமைத்துக் கொடுப்பதுதான் என்னுடைய கடமை. இன்று அதற்கான வழிமுறைகளை செய்யத் தொடங்கிவிட்டேன். இனி உன்னுடைய வாழ்க்கையில் சந்தோஷங்கள் பெருகும் என் தங்கமே. சர்வ சௌபாக்கியங்களையும் பெற்று நீ மகிழ்ச்சியாக வாழத்தான் போகின்றாய். உன் மனம் மகிழும் செய்திகளை நீ தினமும் கேட்பாய் என் பிள்ளையே. நீயே நினைத்து பார்க்காத பல நல்ல விஷயங்கள் உன் கண் முன்னே நடக்கும். உன் மீது அளவு கடந்த கருணையை கொண்டுள்ள உன்னுடைய அப்பா முருகப்பெருமான் உனக்காக எதையும் செய்து தருவேன் என் பிள்ளையே. உனக்கு நல்ல காலம் நெருங்கிக் கொண்டிருக்கின்றது. நீ நம்பிக்கையை இழந்து விடாதே. உன்னுடைய வாழ்க்கை களை கட்டப் போகிறது என் தங்கமே. இது நான் உனக்கு தரும் சத்திய வாக்கு என் பிள்ளையே. என்னுடைய வாக்கு என்றுமே பொய்க்காது. இன்று முதல் உன் வாழ்க்கையில் ஏற்படும் போகும் மாற்றங்களை பார்த்து பிரமிக்கப் போகிறாய். உன்னுடைய அனைத்து பிரச்சனைகளையும் உன் அப்பா முருகப்பெருமான் நான் பார்த்து கொள்கிறேன். என் அன்பு குழந்தையே, வாழ்க்கையில் பிரச்சனையாக இருக்கின்றது. ஒரு நொடி கூட என்னால் கடந்து போக முடியவில்லை. கண்களை மூடி நிம்மதியாக உறங்கி பல நாட்கள் ஆகிவிட்டது.
எப்பொழுது என் இந்த நிலை மாறும்? ஏன் எனக்கு மட்டும் இப்படி நடக்கின்றது? எதற்காக இந்த வாழ்க்கை என்று மனதிற்குள் புழுங்கி தவிக்கும் என்னுடைய பிள்ளையின் மனம் எனக்கு புரிகின்றது. தங்கமே, கவலைப்படாதே. உனக்காக உன்னுடைய அப்பா நான் இருக்கின்றேன். கண்களை துடைத்துக்கொள். கவலைகளை மறந்துவிடு. தியானத்தில் அமர்ந்து என்னுடன் பேசு. உன்னுடைய மன வேதனைகளை மனம் விட்டு என்னிடம் கூறு. உன்னுடைய மனபாரங்களை என்னிடத்தில் ஒப்படைத்துவிட்டு நீ நிம்மதியாக இரு. அனைத்தையும் நான் பார்த்து கொள்கிறேன். குழந்தையே, கடலில் இருக்கும் அத்தனை நீரையும் ஒன்று சேர்த்தால் கூட ஒரு கப்பலை மூழ்கடிக்க முடியாது. கப்பலுக்குள் அந்த நீர் புகுந்தால் மட்டுமே அது சாத்தியமாகும். அதுபோலத்தான் வாழ்க்கையில் எந்த பிரச்சனைகள் ஒன்று சேர்ந்தாலும் கூட உன்னை வீழ்த்த முடியாது. நீ அந்த பிரச்சனையை உனக்குள் அனுமதித்தால் தவிர பிரச்சனைகளை குப்பைகளை போன்று உன்னுடைய மனதில் போட்டுக்கொள்ளாதே, சேர்த்து வைத்து கொள்ளாதே. அதை மறந்துவிட்டு நிம்மதியாக இருக்க பழகிக்கொள். உன்னை சுற்றி இருப்பவர்கள் பச்சோந்திகள்தான். அவர்களுக்கு தேவையாக இருக்கும் பொழுது உன்னுடைய காலையை பிடிப்பார்கள். அவர்களின் தேவை முடிந்த பிறகு உன்னுடைய கழுத்தையும் நெரிப்பார்கள். நீதான் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கும் துன்பங்களை கடந்து போக கற்றுக்கொள். ஆனால் மறந்து போய்விடாதே என் பிள்ளையே. அதுதான் உன்னுடைய வாழ்க்கைக்கு வழிகாட்டியாக இருக்கும். என் பிள்ளையே, நாம் எதற்காக இந்த உலகத்தில் வீணாக வாழ வேண்டும் என்று நினைப்பதை விட நேர்மறையாக நான் ஏன் இந்த உலகத்தில் சும்மா இருக்க வேண்டும் என்று நினைத்துப்பார். உன்னுடைய வாழ்க்கை நிச்சயமாக புதுப்பொலிவு பெறும். உன்னுடைய இன்பத்திலும் சரி துன்பத்திலும் சரி நீ நினைவில் கொள்ள வேண்டிய ஒரே ஒரு விஷயம், இந்த நொடி கூட நிரந்தரமில்லை. எதுவும் நிரந்தரம் இல்லாமல் இருக்கும் இந்த உலகத்தில் உன்னுடைய துன்பங்கள் மட்டும் எப்படி நிரந்தரமாக இருக்கும்? அனைத்தும் ஒரு நாள் மாறும். என் மீது நம்பிக்கை வைத்து காத்து கொண்டிரு என் தங்கமே. வலியோடு போராடினால் மட்டுமே ஒரு பெண் தாயாக மாற முடியும். இருளோடு போராடினால் மட்டுமே புழு வண்ணத்து பூச்சியாக மாற முடியும். மண்ணோடு போராடினால் மட்டுமே விதை மரமாக உயர முடியும். அதுபோல வாழ்க்கையோடு நீ போராடினால் மட்டுமே வரலாறு படைக்க முடியும். அதனால் சோர்ந்து போகாமல் நம்பிக்கையோடு போராடு. நிச்சயம் உன்னுடைய வாழ்க்கையில் நீ வெற்றி பெறுவாய். உன்னோடு உனக்கு துணையாக உன்னுடைய அப்பா முருகப்பெருமான் என்றும் உன்னுடனே இருப்பேன். நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். என் அன்பு குழந்தையே, நான் உன்னோடு இருக்கும் ஒவ்வொரு நொடியும் உனக்கு எந்த தீங்கும் வராது என்று ஏற்கனவே உனக்கு வாக்கு கொடுத்துள்ளேன். பிறகு எதற்கு உன்னுடைய வாழ்க்கையை நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாய்? உன்னை வழிநடத்தி செல்வதற்காகவே உன் தந்தை நான் இருக்கின்றேன். நீ தைரியமாக இரு. உன் பலத்தை சோதிக்கும் அளவிற்கு உனக்கு கஷ்டங்கள் வந்தாலும் அதை தாண்டி நீ ஒரு அடி எடுத்து வை.
உன் பக்கபலமாக உன் தந்தை நான் இருக்கின்றேன். உன் மனதில் முழு வலியுடன் எந்த விஷயத்திற்காக காத்து கொண்டிருக்கின்றாயோ அது கூடிய விரைவில் உனக்கு நடக்கப் போகிறது. சந்தோஷமாக இரு என் செல்லமே. செல்லமே, உன்னுடைய துக்க மூட்டைகளை எல்லாம் மூட்டை கட்டி தூரமாக எறிந்துவிடு. இன்னும் 3 நாட்களில் அதை அனைத்தையும் நிறைவேற்றிவிட்டு உனக்கான சந்தோஷத்தை உன் வாழ்க்கையில் கொடுக்கப் போகின்றேன். என்னுடைய பாதங்களை பற்றி கொண்டு என் நாமத்தை கூறிக்கொண்டு 3 நாட்கள் மட்டும் பொறுமையாக இரு குழந்தையே. அனைத்தையும் நான் பார்த்து கொள்கிறேன். இனி அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். நம்பிக்கையோடு இரு. உன் வருங்காலத்தை நினைத்து கவலைப்படாதே. உனது லட்சியங்களும் கனவுகளும் நிச்சயமாக நிறைவேறப் போகிறது. உன் தொழிலில் நல்ல முன்னேற்றம் பெற்று நீ சந்தோஷமாக வாழப்போகின்றாய். நீ எதிர்பார்த்தபடி உன்னுடைய அனைத்து வேண்டுதல்களும் நிறைவேறி ஆரோக்கியமாக செல்வ செழிப்போடு மிகுந்த மகிழ்ச்சியோடு வாழப்போகின்றாய். எதை எதிர்நோக்கி காத்து கொண்டிருந்தாயோ, எது உன் வாழ்வில் ஆதாரமாக இருக்கும் என்று நினைக்கின்றாயோ, எந்த விஷயம் உன் வாழ்க்கையை அழகாக்கும் என்று நினைக்கின்றாயோ, எது கிடைத்தால் உன் வாழ்க்கையில் சிறப்பானதாக மாறும் என்று நினைக்கின்றாயோ, அது அனைத்தையும் உன் அப்பா முருகப்பெருமான் நான் உனக்கு நிறைவேற்றி தரப்போகின்றேன். ஒரு நல்ல செய்தி இன்னும் 3 நாட்களுக்குள் உனக்கு கூடிய விரைவில் வரப்போகின்றது. மகிழ்ச்சியாக இரு என் தங்கமே. ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கதிர்வேலா போற்றி போற்றி. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கதிர்வேலா போற்றி போற்றி. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.